அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஐம்பெருங்காப்பியங்களையும் அவற்றின் நூலாசிரியர்கள் மற்றும் சமயம் ஆகியவை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். முதலில் சிலப்பதிகாரம். இதனுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். இது ஒரு சமண சமயத்தைச் சேர்ந்த நூல். அடுத்து மணிமேகலை. இதனுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இது ஒரு பௌத்த சமய நூல். அதே நேரத்தில் இது தமிழில் தோன்றிய முதல் சமய பிரச்சார நூல் என்றும் கூட சொல்லலாம். அடுத்து சீவக சிந்தாமணி. இதனுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர். இது ஒரு சமண சமய நூல். அடுத்து குண்டலகேசி. இதனுடைய ஆசிரியர் நாதகுப்தனார். இது ஒரு பௌத்த சமய நூல். அடுத்து வளையாபதி. இது ஒரு சமண சமயத்தைச் சேர்ந்த நூல். இதனுடைய ஆசிரியர் இன்னார் என்று அறியப்படவில்லை. சரி, அடுத்த பதிவில் இதனைத் தொடர்ந்து ஐஞ்சிறுங்காப்பியங்களை பார்க்கலாம். நன்றி.